ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சூப்பரான மொறு மொறுன்னு ஒரு அப்பளம் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாங்க. இதை சோத்து வத்தல்னு கூட சொல்லுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா பழைய சாதம். பழைய சாதத்தில் தான் இதை நான் செஞ்சுருக்கேங்க. தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு பழைய சாதத்தை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்ததாக அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குங்க. மாற்றிட்டு நாலு வரமிளகாயை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம் காரத்துக்காக. இப்போ இதை இந்த மாவு கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு சீரகமும் நல்லா உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூனு நிறையவே ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக கூடவே கொஞ்சமாக சால்ட்டு. ஆல்ரெடி நான் சாதத்துலேயும் சால்ட்டு போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. ஒரு காட்டன் கிளாத்தில் முறுக்கு குழை வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக இந்த மாவையெல்லாம் புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒன் டே தாங்க. நீங்கள் மார்னிங் காய வச்சிங்கன்னா ஈவினிங் எல்லாமே சூப்பராக காஞ்சிரும். அதுக்கடுத்ததாக தண்ணி தெளித்து ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு டூ டேஸ் இல்லை ஒன் டேஸ்லேயே காஞ்சிரும். இந்த மாதிரி காஞ்சி வரணுங்க. நல்லா மொறு மொறுன்னு பளபளன்னு இருக்கும், காஞ்சி வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளோட அப்பளம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு வாணலில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா காயட்டும்னு ஒரு புடி அப்பளத்தை எடுத்து அதில் போடுங்க. சூப்பராக மொறு மொறுன்னு பொரிஞ்சு வருங்க. பாருங்கள், சூப்பராக பொரிஞ்சிருக்கு. இப்போ இதை நாம் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷுங்க எல்லா சாதத்து கூடவும். திரும்பவும் நான் எடுத்து போட்டு பொரிச்சு காட்டுறேன். பாருங்கள், போட்ட உடனே புஸ்ஸுன்னு கிளம்பும். சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இனிமேல் சாதம் மீதமாயிருச்சுன்னா வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.